வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்களுக்கான மறு கட்டமைப்பு கூட்டம் இன்றைக்கி வந்து நடக்குது சில தொடக்க பள்ளிகளில். இந்த SMC குழு மீட்டிங் வந்து நடக்கும்போது மீட்டிங் எப்படி நடக்குது, எப்போ வந்து தொடங்கப்பட்டது, யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க, பெற்றோர்கள் என்ன பேசினாங்க, தலைவர் என்ன பேசினாங்க, ஹெச்எம் என்ன பேசினாங்க, பள்ளி வளர்ச்சிக்கு தேவையான திட்டங்கள் என்னென்னலாம் முன்னெடுக்கப்பட்டது, எதை பற்றிலாம் டிஸ்கஸ் பண்ணாங்க, அரசின் திட்டங்களை பற்றி பேசப்பட்டதா, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கலெக்ட் பண்ணி கூட்டம் முடிகிற வரைக்கும் இந்த பார்வையாளர்கள் அந்த கூட்டத்தில் வந்து கலந்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இவங்க வந்து இந்த SMC குழுவை பற்றி ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காக ஃபார்மும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஃபார்மில் வந்துட்டு பார்வையாளர்கள் வேணுங்கிற தகவலை வந்து பூர்த்தி பண்ணி சப்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த பார்வையாளராக இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் நிறைய பேர் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. இன்னையிலேருந்து அவங்க நடக்கக்கூடிய ஒவ்வொரு SMC குழு மீட்டிங்க்கும் வந்து அவங்க கலந்துக்கணும். எந்த ஸ்கூலில் கலந்துக்கணும் அப்படிங்கிற தகவலை வந்து அவங்களுக்கு அனுப்பிடுவாங்க. அவங்க சம்மந்தப்பட்ட ஸ்கூலுக்கு போய் SMC குழு தொடங்குறதுக்கு முன்னாடியே அவங்க அந்த மீட்டிங்கில் வந்து பார்வையாளராக இருக்கணும். மீட்டிங் நடக்கும்போதும் இருக்கணும். மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறமும் ஃபுல்லாக அந்த மீட்டிங் எப்படி நடந்தது அப்படிங்கிறத ரிப்போர்ட் வந்து ஃபைல் பண்ணணும். இதுக்காகவே பார்த்தீங்கன்னா கூகுள் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ஃபார்மில் என்னென்ன கேட்டிருக்காங்கங்கிறத பார்த்துக்கங்க. இதுக்கேற்ற மாதிரி ரிப்போர்ட் வந்து அவங்க ரெடி பண்ணணும். இதில் என்னென்னலாம் கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். SMC குழு நடக்கிறதுக்கு தேவையான வழிகாட்டி அரசாணைகள், சான்றிதழ், உறுதிமொழி எல்லாமே ரெடியாக இருக்கா அப்படிங்கிறத நோட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதே போல் அனைத்து பெற்றோர்களுக்கும் இந்த SMCக்கான அழைப்புதல் வழங்கப்பட்டதான்னு கேட்டிருக்காங்க. கரெக்டான டைமுக்கு கூட்டத்தை வந்து தொடங்கினாங்களா, எவ்வளோ பேரண்ட்ஸ் வந்து கலந்துக்கிட்டாங்க, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் கரெக்டாக அப்சர்வ் பண்ணி பார்வையாளர்கள் அந்த ஃபார்ம் வந்து ஃபில் பண்ண வேண்டியது இருக்கும். இந்த பார்வையாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட தன்னார்வலர்களுக்கு வாழ்த்துக்கள். அரசோட வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினரும் ஒவ்வொருத்தரும் அந்த ரூல்ஸை ஃபாலோ தேர்வு செய்யப்பட்டார்களா அப்படிங்கிறதையும் இந்த ரிப்போர்ட்டில் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் பார்வையாளர்களுக்கும் சில குறிப்புகள் வந்து கொடுத்துருக்காங்க. இதையும் வந்து கண்டிப்பாக அவங்க ஃபாலோ பண்ணி ரிப்போர்ட் சப்மிட் பண்ணணும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.